Whimsy Tales என்ற சேனல்ல விசித்திர கதைகள் பற்றிய வீடியோஸ் போடுறாங்களாம். ஆமா, நானும் பார்த்தேன். நீங்களும் மிஸ் பண்ணாம வீடியோவை பாருங்க.
ஒரு அடர்ந்த காட்டில் ஒரு சிங்கம் அரசனாக வாழ்ந்தது. அதனை அனைத்து விலங்குகளும் பெரிய மரியாதையுடன் நடத்தின. அன்று வெயில் சற்று அதிகம். சிங்கத்திற்கு தூக்கம் வந்தது. அது ஒரு மரத்தின் நிழலில் ஓய்வெடுத்தது. அச்சமயம் ஒரு சிறிய எலி அங்கு வந்தது. சிங்கம் இருப்பதை கவனியாமல் அதன் மூக்கின் மேல் ஓடியது. சிங்கம் கர்ஜனையுடன் விழித்தது. தனது கையால் எலியை பிடித்தது. "நீ என்னை ஏன் எழுப்பினாய்?" சிறிய எலி நடுங்கியபடி, "தயவு செய்து என்னை கொன்றுவிடாதீர்கள். ஒரு நாள் உங்களுக்கு நான் உதவுவேன்." சிங்கம் சிரித்தது. "நீ எனக்கு உதவப் போகிறாயா? அடுத்த முறை மிக கவனமாக இரு" என்று கூறியது.
ஒருநாள் சிங்கம் காட்டில் சஞ்சரித்துக் கொண்டிருந்தபோது அது வேட்டைக்காரரின் வலையில் சிக்கியது. சிங்கம் வலையில் சிக்கியிருப்பதைக் கண்டதும் எலி சொன்னது, "கவலைப்படாதீர்கள், நான் உதவுகிறேன்." தன் கூரிய பற்களால் எலி கயிறுகளை கிழித்தது. சிங்கம் முழுமையாக விடுவிக்கப்பட்டது. சிங்கம், "நன்றி, என் சிறிய நண்பா." அன்றிலிருந்து சிங்கமும் எலியும் சிறந்த நண்பர்களாக இருந்தனர்.